மஞ்சத்தூள் பண்ணி வச்சிருக்க மீன் போட்டுடலாம். கானாங்காத்த மீன் வாங்கி, மீன் வாங்கி, எங்க மாமாவுக்கு குழம்பு வச்சு, குழம்பு வச்சு. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் ஆயிடுச்சுங்க. மீன் வாங்கிட்டு வந்தோம், மீன் குழம்பு வச்சு, சிக்கன் வாங்கிட்டு வந்தோம், சிக்கன் தொக்கு தான் செய்யலான்னு இருக்கோம். நான் சொல்றத விட ஸ்ரீவாணி பாப்பா சொல்றா பாருங்க. அதுல சமையல் செய்யணுமா, ஊத்தணுமா?
ஸ்ரீவாணி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
யார் சமையல் இது? ஸ்ரீவாணி பாப்பா சமையலாம். பேருங்களா எல்லார் பேரையும் கூப்பிடுறானா இப்போ.
ஆமா. அவ என்ன நினைச்சுன்னு இருக்க? நான் லலிதா, சமையல் பண்ணும்போதெல்லாம் கலக்கா பக்கத்துலேயே வச்சுன்னு இருந்தா எப்படி அது?
என்ன நினைச்சிருக்க? என்னப்பா? இப்பதான்ப்பா வந்துச்சு, வாங்கணும். ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கணும். பச்சை கலக்கெல்லாம் அங்கங்க கிடைக்கிறது இல்லப்பா இப்ப.
ஆ ஆ, ஆ. ஐயோ.
அதுக்குள்ள பாப்பாக்கு இரும்பல் வந்துருச்சான்.
ஸ்ரீவாணி.
ஆட்டாத நானா, கம்முன்னு இருந்தானா.
அப்புறம் வந்து நீங்க ஸ்ரீவாணியை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஐயோ ஐயோ.
ஏய் ஏய், கம்முன்னு இருப்பா நீ வேற.
ஐயோ, சொல்லலான்னு பார்த்தா, ஸ்ரீவாணிக்கு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்லிங் ஹேர் விட்டுருந்தா இவ்வளோ நேரம் தள்ளி விட்டாத. லலிதா, லலிதா, எங்க அதை எடுத்து விடு கர்லிங் ஹேரை.
என்னப்பா? இது இருங்க, எண்ணெய் ஊத்திட்டு எடுத்து வரேன்.
இதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்ததுங்க அவளுக்கு. ஐயோ ஸ்ரீவாணிமா, ஏய் அந்த கர்லிங் ஹேர் விட்றி, அங்க பாரு, அது முன்னாடி இது, அதோ அதோ அதோ. ஆ, கர்லிங் ஹேர்.
இருந்தானா இருந்தானா.
அவளுக்கு மூஞ்சில. ஐயோ. ஏ போதும் போதும் போதும், ஒன்னே ஒன்று.
தேனிமா.
ஆ.
சரி, குழம்பு தாளிச்சிடலாமா? வேணும்ட்டு பண்றேன். சரி வா, நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். கடுகு, அது கூட வெந்தயம்.
சத்தமா. ஆ.
இதுலேயே வந்து நான் கருவேப்பிலை போட்டுறேன். அது கூடவே வெங்காயம். சரி, குழம்பு செய்யறோமே, என்ன குழம்புன்னு சொன்னோமா?
நீ தான் சொல்லவே இல்லையே. மீனுன்னு சொன்ன, என்ன மீன் லலிதா?
எல்லாம் சாப்பிட்ற மீன் தான்.
அடிங்கொய்யால.
உனக்கு எதுவுமே இல்லையே, அப்ப என்ன இந்த மாதிரி தானே வெறுப்பேத்துவ.
சரி, என்ன மீன் சொல்லுங்க.
காணாங்காத்த மீன் வாங்கி, புள்ள மீன் வாங்கி,
டாய் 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 டாய்.
கொதிக்குது, அது கொதிக்குது. இந்த பாட்டில் பாக்குறப்போ இது கல்பா இப்படி வச்சு அடிக்கிற ஞாபகம் தான் வருது.
ஆ. அடி அடி.
யார உன்னதான் பொலக காசுங்க.
குடிகாரம் பெத்த மகளே.
கரெக்டு கரெக்டு, நான் ஒத்துக்கிறேன். நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். செம்மையா அடிப்பாரு எங்க அப்பா தண்ணி.
எப்பவுமே அதுதாங்க, சாப்பிட நினைக்காதீங்க. அது ஒரு வேண்டுகோளாவே சொல்றேன்.
கண்டிப்பா அது வந்து நிறைய பேருக்கு வந்து எவ்வளவு மன கஷ்டம் இருக்குன்ட்டு, அது எப்படி சொல்றது, குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்து அந்த கெட்ட பழக்கத்தை சேர்த்துக்கிட்டு வந்து அது அவங்களோட போறது இல்லை, அவங்க சுத்தி இருக்கவங்களோடவும் வந்து சேருது. அவங்க குழந்தைங்க, அவங்க பொண்டாட்டிங்க, அவங்க அம்மா அப்பா, அண்ணன் தம்பிங்க எல்லாரையும் சோகத்துல நிறுத்தி போய் நிறுத்திடுது. அதனால நிறைய பேர் குடிங்க, யாரையும் குடிக்க வேணாம்னு சொல்ல. குடிச்சிங்களா வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கங்க. வெளியே போறது, அதுக்கப்புறம் அர்ஜென்ட்டா எங்கன்னா கிளம்புறது, இல்ல வெளியே குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. நீங்க வெளியே எங்கன்னா குடிச்சிட்டு இருப்பீங்க, வீட்டுல இருக்கவங்க ஐயோ நம்ம வீட்டுக்காரர் எப்போ வருவாரு, நம்ம புள்ள எப்போ வருவான் அப்படின்ட்டு தான் எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்களே தவிர, இல்ல இவங்க வரல நம்ம எப்படின்னா ஜாலியா இருந்துடலாம் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய வந்து இப்போ குடிக்கிறவங்கள வந்து நிறைய பேர் எவ்வளவு மிஸ் பண்றாங்கன்ட்டு அவங்கவுங்க ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும்.
இல்ல இல்ல, குடிக்கிறவங்க வந்து ஜாலியா தான் இருக்காங்க. குடியால கஷ்டப்படுறவங்க குடும்பம் தான் அதிகமா இருக்கு. ஆ சொல்லுப்பா.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சுன்னா இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகேப்பா, போட்டுக்கலாம். தக்காளியும் ரெட்டு, ஸ்ரீவாணி ட்ரெஸ்ஸும் ரெட்டு.
அவ மனசும் ரெட்டு.
ஆமா,
என்னண்ணா அவ்வளோ கை கழுவணுமா? அவன் தக்காளி போடவே அம்மா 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 அம்மா.
ரொம்ப நாள் ஆச்சு லலிதா நம்ம மீன் குழம்பு வச்சு.
ஆமாப்பா, அதை தான் நானும் சொல்லலாம்னு நினைந்தேன். மொட்டை மாடியில செஞ்சுதா? மொட்டை மாடியா கீழயா?
ஆமா, கீழே தான் செஞ்சேன் நினைக்கிறேன்.
போர்த்திக்காண்ட.
போர்த்திகாண்ட செஞ்ச மீன் குழம்பு அதோட லாஸ்ட் நம்ம. சூப்பரா
நானா முந்தா நேத்து போட்ட கண்டென்ட் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது லலிதா. நீ எல்லாம்
எல்லாம் இங்க கிண்டல் பண்றாங்க நானா என்ன, லலிதா பாட்டி லலிதா பாட்டின்றாங்க நானா என்ன.
நீ ஏ உண்மையில எல்லாரும் அதாம்மா சொல்றாங்க. அதோட பார்ட் 2 வேணும்னு கேட்டுன்னு இருக்காங்க எல்லாருமே.
அப்படியா? கண்டிப்பா போட்டா போச்சு. அது மட்டும் இல்ல, எப்படி சொல்றது, வயசு பொண்ணுல பார்த்தது வேற, கல்யாணம் ஆயிட்டு பார்த்தது வேற. இப்பயே என்னை வயசானவங்களா பாத்துட்டீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் பார்ட் 2 கேக்குறாங்க. நல்லா இருக்கு, சினிமால வாய்ப்பு கிடைக்கும், அப்புறம் சினிமால நடிங்க அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப தேவை. நீங்க சொல்ற நீங்க போடுற ஒரு கமெண்ட்ஸும் படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு.
இருந்தாலும் இந்த சினிமா வாய்ப்புன்றது வந்து எங்களுக்கு தேவையில்லைன்ட்டு தான் நாங்க இருக்கோம். ஏன்னா பாப்பாவையும் கூப்பிட்டாங்க, வேணான்ட்டோம். ஏன்னா அந்த லைஃப்ல போயிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்த முடியாது எங்களால.
ஆமா
அதனால எங்களுக்கு அது வேணாம், இந்த சந்தோஷமே போதும். நீங்களே எங்களை ஒரு நடிகரா அப்படி நினைக்கிறீங்க, ஒரு சொந்தக்காரங்களா, நம்ம அக்கா தங்கச்சியா
ஆமா, எல்லாருமே வந்து நம்ம சொந்தக்காரங்களா நீங்க வந்து நினைக்கிறீங்க இல்லைங்களா, எங்களுக்கு அதுவே எங்களுக்கு போதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னன்னா
உங்களை என்னைக்குமே நாங்க சப்ஸ்கிரைபரா நினைக்கவே இல்லை.
நம்ம ஃபேமிலி தான் நினைக்கிறோம்.
இதில் ஒரு 2 ஸ்பூன், ஏன்னா அதில் ஒரு 2 3 ஸ்பூன் போட்டேன், இதில் ஒரு 3 ஸ்பூன், மொத்தம் 6 ஸ்பூன் மிளகா.
தக்காளியை நசுக்கி பார்த்து வாங்கணுன்ற மாதிரி நசுக்கி மீடியா.
அது நசுக்கி வச்சாச்சு ஃபுல்லாக.
தட்டு கழுவுற மாதிரி தட்டு அப்படியே ஊற்றிடணும்.
ஏய், இது கை கழுவுறதா?
ஆ.
இது கரைசல் ரெடிங்க. அப்படியே இந்த புளி கரைசல் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நல்லா வதங்கிடுச்சு நான் மசாலா. இங்க பாருங்க, ஃபுல்லாக மசாலா.
நல்லா வதங்கிச்சா?
எதுக்குமே சரி, பிரியாணிக்கா இருக்கட்டும், சிக்கன் தொக்குக்கா இருக்கட்டும், மட்டன் தொக்குக்கா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா அப்படியே வதக்கின்னு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தாலே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். குழம்பு டேஸ்ட்டும் கொடுக்கும், ஒரு 2-3 நாளைக்கும் நல்லா இருக்கும். புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன் நான்.
மீனை கண்ணிலே காட்டலையடியே.
இதோ இப்போ குழம்பு கூட்டி விட்டேன்ல, இப்போதான் போய் மீனே கழுவ போகிறேன்.
ஆ. சரிப்பா. மீனை கண்ணில் காட்டாமே மீன் குழம்பு வைக்கிற ஆளு நீ மட்டுமா தான் Lalitha இருப்ப.
அப்படி இல்லைப்பா, எப்பயுமே வந்து மீன் வந்து கழுவி வச்சுட்டு செஞ்சா நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது.
ஓ.
அதனால மீனை வந்து கழுவாதே குழம்பு கூட்டி விட்டு அந்த குழம்பு கொதிக்கிறப்ப அந்த கழுவுன மீனை எடுத்துன்னு வந்து போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு.
ஆ. ஓகே. ஸ்ரீவாணிமா, அது டேஸ்டா இருக்குமா? ஆ, இருக்காது. என்னடி இருக்காதுன்றா?
அவ அப்படிதான் சொல்லுவா.
என்னது நானா? என்னது புரியலையே. ஐயோ.
இப்போ அவ கோவத்துல இருக்கிறாப்பா, அதனால அப்படிதான் சொல்லுவா. நானா மீன்
ஆ. ஊ. ஐயையோ,
இதுக்கிட்ட காணாங்கத்த மீன் தான் நம்ம இன்னைக்கு வாங்கியிருக்கோம். குழம்பு அங்கே கொதிச்சிருக்கு, நம்ம மீன் க்ளீன் பண்ணி போட்டுடலாம் குழம்புல.
ஓகே. ஏய், நான் சொல்றா.
அவ பேசுறா.
அது மேல இருக்கிறதெல்லாம் எடுக்கணுமா லலியே?
இது அவ்வளவா இல்லை நானா, ஈஸியா இருக்கும் இந்த மீன்.
ம்.
இதோ இது இப்படி க்ளீன் பண்ண வேண்டியதான். நானா மீன் முழுசா போடுவா, கட் பண்ணி போடுவா?
உனக்கு எப்படி போடுறதோ போடு.
நீ சொல்லுப்பா எப்படி போடணுன்ட்டு, நீ சொல்ற மாதிரி போட்டுடலாம்.
குடல் நிறைய வருது இல்லை இதில், அவ்வளோதானா?
முள்ளு இல்லாத மீனுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மாதிரி இருக்கும் முள்ளு, அந்த மீன் தான் இருக்கும்.
ம்.
திருக்க மீன் அது.
திருக்க மீன்.
திருக்க மீன் வந்து மிளகு சீரகம் அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அது வந்து இடுப்பு வலிக்கு, முதுகு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
என்ன நானா? என்ன சாமி? மீனா? சரி சாமி. சரி. தாத்தா தாத்தா தை பத்து பை பை.
ஓகே.
மா, இங்க வாங்க, இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆனா பின்னாடி வந்துரு.
என்னப்பா?
இதோ அம்மா மீன் குழம்பு காரம் உப்புலாம் பார்க்க சொல்லலான்னு கூப்பிடுறேன்.
அப்படியா? ஐயா வா.
ஐயா.
ஆ வா.
ஐயோ,
வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, என் தங்கம் வந்துட்டேன்டா நான்.
என்ன சொல்ல, என்ன கேளு நான் ஆயாவை. ஆயாங்க சொல்லு, காரம் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லு ஆயாவை.
என்னம்மா என்னடா பார்க்கணுமா? அதோ வந்துட்டேன்டா தங்கம்.
அப்படியே குஞ்சிக்கினே பாருங்க, குஞ்சிக்கினே பாருங்க.
ஐயோ.
ஏ ஆ
இங்க மீன் கழுவிட்டு இருக்கு, அங்க அம்மா குழம்பு கொதிக்கிறது எப்படி காரம் உப்பெல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா உப்பு இல்லைன்னா உடனே உப்பு போட்டுடலாம்ல நம்ம.
ஆ
நீங்க பாக்குறீங்களா டேஸ்ட்? ஏய்
ஆ பாரும்மா, உப்பு காரம் புளி எல்லாம் பாரும்மா.
இதோ பாக்குறேன் நைனா.
என்னம்மா கரெக்டாகுதா?
காரெல்லாம் சரியாகுது நைனா, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாகுது.
ஆ ஆ சரி, உப்பு போட்டுரு.
நானா குழம்பு நல்லா கொதிச்சிச்சு நானா.
ஆ
இங்க பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுல வந்து பாருங்க, கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்க மீன் போட்டுடலாம். அனங்காத்த மீன் வாங்கி மீன் வாங்கி எங்க மாமாவுக்கு குழம்பு வச்சு குழம்பு வச்சு கொதிக்குது. அது கொதிக்குது குண்டானில இல்ல, நான் குக்கர்லன்னு சொல்ல மாட்டேன்.
என்ன?
எப்பயுமே கட் பண்ணி தானே நான் போடுறேன் மீன்.
ஆமா,
இன்னைக்கு டிஃப்ரெண்டா கட் பண்ணாத அப்படியே போட்டு சாப்பிடலாம்.
அப்படியே முழு மீன். ஏன்பா கட் பண்ணிட்டு தான் போடுவியாப்பா?
ஆமா அப்படியே. இல்ல, இந்த வாட்டி கட் பண்ணாத அப்படியே மீன் குழம்பு வச்சு சாப்பிடலான்ட்டு.
ஏய் ஓகே ஓகே.
இந்த போட்டுல மீன் பிடிக்க போறாங்கல்ல, அவங்களாம் உப்பு தண்ணியே கழுவுறாங்க, உப்பு தண்ணியே சமைக்கிறாங்க.
ஆ ஆ
அதை பாக்குறப்போ அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு சாப்பிடணும் போல.
ஆ
அதனால அந்த மாதிரி தான் இப்போ இன்னைக்கு நான் செஞ்சிருக்கேன்.
சரி நானா. ஏய் அவன்
கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுதுன்னா போதும்.
ஓகே.
நானா குழம்பு நல்லா கொதிச்சிச்சு நானா.
ஆ ஓகே சூப்பரு. காட்டா சூப்பர்.
மீன் பாருங்க, இந்த மீன் தான் நான் இப்ப சாப்பிட போறேன் சாப்பாட்டுல போட்டு. சரி நானா, கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் குழம்பு.
ஓகேப்பா ஓகேப்பா.
மீன் குழம்பு ரெடி.
நானா?
ஆ.
மீன் குழம்பு ரெடி.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்கு செய்கிறேன்.
சிக்கன் தொக்கா?
ஆமாம்.
என்னப்பா மீனுக்கும் சிக்கனுக்கும் என்னப்பா கனெக்ஷனு? ஆனால் ஒன்றா மீன் தொக்கு செஞ்சுட்டு அப்புறம் சிக்கன் தொக்கு செய்கிற.
அப்படி இல்லைப்பா, எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல. இருங்க, தங்கம் என்னமோ பேசுறா.
என்னது நானா? தா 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 தா.
இங்க வா, நான் இங்க கொசு ஊத்திக்குது, இப்படியே வந்துரு. சூடு வச்சுக்கோ, போய் பாப்பா சூடு வச்சுக்கோ. சரி, எண்ணெய் ஊத்திக்கலாமா?
ஓகே.
ஆ. அதுக்கு முன்ன நானா ஸ்ரீவாணி பாப்பா லலிதா லலிதான்னு தானே சொல்லுவா.
ஆமாம்.
இப்ப லலிதாவே சொல்றது இல்ல. இப்ப என்ன தெரியுமா சொல்றா?
ஆ.
லலிதான்னு சொல்லுன்னா இல்ல அம்மா.
அப்படி இல்லைன்னா ஆயா.
இப்ப ஏன் தெரியுமா ஆயான்னு கூப்பிடுறா? அந்த கேரக்டர் போடுறல்ல வீடியோ, அதனால வந்து ஆயான்னு என்ன வாய் முன்னு செய்யின்றா சமையல். சரிங்க, உள்ளே ஐயா செய்யறேன். என் அம்மாக்கு ஒரு பிஸ்கெட். அம்மாக்கா?
அம்மா அழுவுதா நானா? அழுவாதன்னு சொல்லு, அழுவாதன்னு சொல்லு.
ஆ.
ஐயா.
ம், ம், ம்.
ஆ, செய் செய் செய்.
சோம்பும், சோம்புனா வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
அதனால சோம்பும் வெறும் லவங்க பூ ஒண்டி தான் போடுறேன் நான். எண்ணெயில காஞ்சிச்சு, கருவேப்பிலை, வெங்காயம். ஆ, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். சரி தங்கம், சரி தங்கம், ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு நானா.
ஆ.
அதில் வந்து இஞ்சி பூண்டு, தக்காளி, உப்பு, இது மூணுத்தையும் போட்டாச்சு. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து அதில் போட்டோம். சரிம்மா, நீ நிலாவை எப்படி கூப்பிடுவ? கூப்பிட மாட்டியா? நிலா உன் ஃப்ரெண்டு தானே? நிலா யார் ஃப்ரெண்டு? யார் ஃப்ரெண்டு நிலா?
ஸ்ரீவாணி ஃப்ரெண்டு.
ஓ.
நானா? ஆ.
நல்லா வதங்கிடுச்சு நானா.
ஓகேப்பா.
இதில் வந்து நான் சிக்கன் போட்டுக்கிறேன்.
கறியில தானே போடுவாங்க, நீ இப்போ போடுற?
கறி கழுவும் போதும் போட்டுடணும்ப்பா.
ஆ, இப்போ போடணுமா?
இப்பயும் கொஞ்சோண்டு போடணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் நம்மளுக்கு.
ஏய், கறி தானே வெந்துனுக்குது, அது ஏன் நாக்க சொயிட்டி சொயிட்டி காமிச்சுனுக்குற?
கலக்கா சாப்பிடுங்கிறேன் நானா.
ஆ.
எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்றாங்கல்ல, அக்கா கலக்கா நிறைய சாப்பிடுங்கக்கா, பாப்பாக்கு பாலுக்கு நல்லதுன்ட்டு. நான் சொன்னது எல்லாம் திருப்பி எனக்கே சொல்றாங்க.
அப்படியா?
அதனால கலக்கா சாப்பிட்டு இருக்கேன்.
சரி சரிப்பா.
எண்ணெயிலேயே எப்படி வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடுவேன், அதனால கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா இது நம்ம வெறும் மிளகா தனியா தான் போட்டு அரைச்சிருக்கோம், காரம் இருக்காது இதுல. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
நெருப்புல தண்ணி ஊத்துன மாதிரி சைலண்ட் ஆயிடுச்சு லலிதா அந்த கடாய்.
ஆ, உப்பு கம்மி காரம் கம்மி.
அதனால
உப்பு போட்டுக்கலாம், காரம் போட்டுக்கலாம். அளவு காரம் நம்மளுக்கு பிடிச்ச அளவு. சரி, நான் இது ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் அப்படியே கொதிச்சுட்டு வெந்துடுச்சுன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் தண்ணி.
என்ன ஸ்ரீவாணி ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கிற?
ஆமாப்பா, ஒரே அமக்குளம் தண்ணியில் இவ்வளோ நேரம்.
ஒரே அமக்கலமா?
அதனால ட்ரெஸ் மாற்றியாச்சு. சரி, நான் நல்லா எப்படி தொக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இதுல வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஆ
ஸ்ரீவாணி பாப்பா அங்க மியா உக்காந்துட்டு இருக்கு, இப்ப தெரியாது உங்களுக்கு.
ஆ ஆ.
அதனால அந்த மியா உக்காந்துட்டு இருக்கிறதுனால அதை கூப்பிட்டு இருக்கா கத்திக்கின்னு. கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
லலிதா, நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டியா?
என்ன நானா? ஆ, காணாங்கத்தை மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சிக்கனு தொக்கு.
ஆ ஓகே. ஓ சூப்பர்
சூப்பர், எனக்கு சூப்பர்.
ஆ நீ சாப்பிட்றி, உனக்கு இல்லாததா?
பா மீன் போறேன் நானா. ஆ தோ நம்மளுக்கு தான், வா தா வா வா. ஆ தோ போடுறேன், தோ போடுறேன்.
வானாங்க.
உனக்கு வேணுமா? ஆ உனக்கு நான் அம்மா தரேன் இரு.
நான் கரண்டிலேயே கறி நிக்குது லலிதா.
அது என்ன வா வான்னு கூப்பிடுதுப்பா. உனக்கு வேணுமா நானா? ம் சாப்பிடலாம், உனக்கும் ஊட்டுறேன் இரு அம்மா.
அவளுக்கு வேணுமா?
இந்தா. பாப்பா குழம்பும் சாப்பிடுவா, ஒயிட் ரைஸும் சாப்பிடுவா. மீன் தானா?
வாணா.
வேணாவா? அம்மா சாப்பிட்டா? எப்படி சாப்பிடணும் மீன்?
ஏய், அவன் மூச்சு விடுறாடி.
ம் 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 சாப்பிட்றேன்.
நீ கை வை, நீ ஆவைய. லலிதா எப்படி இருக்கு?
நானே சமைச்சது நானே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஆனாலும் சூப்பராக இருக்கு.
நடி தங்கம்.
சரிங்க, பாப்பா அழுதுட்டு இருந்தா அதனால நான் கொஞ்சம் வெளியே தூக்கிட்டு போயிட்டேன். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
ராஜசேகரனுக்கு தங்கச்சி லலிதா நீ. சூப்பரா இருந்தது லலிதா, நானும் மீன் குழம்பு சாப்பிட்டேன்.
எல்லாமே சூப்பராக இருக்கு நானா.
ம்.
ம்.
மா மா.
என்ன நானா, ஒயிட் சாப்பாடா? ஒயிட் ரைஸா? இந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீன் குழம்பு, சிக்கன் தொக்குங்க. அதுவும் இந்த நைட் டைம்ல சாப்பிடுறது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்றோம், அப்படியே போயிட்டு ஒரு தூக்கம் போடுறோம். காலையில் டுமாரோ மார்னிங் எல்லாருக்கும் குட் நைட். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் எல்லாருக்கும், குட் நைட்.
அண்ணா பாய் சொல்று. எல்லாருக்கும் குட் நைட் சொல்றேங்க. Good night.
எல்லாருக்கும் ரொம்ப நாள் கழிச்சு குட் நைட் சொல்றோங்க நாங்க.